இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம முட்டை பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுந்து ஒரு டம்ளரு, இதே இதில் வந்து கடலை பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். பச்சரிசி இதே மாதிரி இதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். இட்லி அரிசி இருக்குல்ல, எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் இட்லி அரிசி நல்லாயிருக்கும். இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். காஞ்ச மிளகாய், முட்டை ரெண்டு, சோம்பு, அவ்வளோதான்.
சோம்பு அரைக்கும் போது சேர்த்துக்கணுமா?
ம் அது ஊற போடுறதுனாலும் போடுவா சில பேர், ஆனால் நம்ம அரைக்கும் போதும் சேர்த்துக்கலாம்.
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
உப்பு தேவையான அளவு.
இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
ரெண்டு மணி நேரம் ஊறணும் ஊறணும் இது. இப்போ வந்து நம்ம எந்த பொருளில் எடுக்கிறோமோ, எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அதில் தான் எல்லாம் சரிக்கு சமம் போடணும். இப்போ நான் முக்கால் டம்ளர் உளுந்து போடுறேன். இப்போ கடலை பருப்பு பார்த்திங்கன்னா அதே அளவு அதே அளவு கடலை பருப்பு. அதே மாதிரி பச்சரிசி ஒரு டம்ளர் அதே அளவு. இப்போ இந்த குண்டரிசி, இட்லி அரிசி சொல்லுவோம்ல, அது இது ஒரு டம்ளர். இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சோம்பு இப்போ நான் போடலை, நான் அப்புறமேலுக்கு அரை அரைக்கையில் போடுவேன். இது வந்து பத்து காஞ்ச மிளகாய். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதுக்கு பிறகு ஊற போடையில அந்த காஞ்ச மிளகாயும் ஊற போட்டுருவேன். இப்போ இது இப்போ நீங்கள் உங்களுக்கு எனக்கு இந்த அளவு போதும், அதனால் நான் வந்து இந்த டம்ளரில் அளக்கிறேன். இதே உங்களுக்கு நிறைய அளவு வேணும்னா இந்த ஒரு ஒரு படி இருக்குன்னா இதால் எல்லாமே ஒரு படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ இதை நம்ம கழுவி அலசி இதையும் போட்டு ப காஞ்ச மிளகாயும் போட்டு ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு அரைச்சிட்டு ரெண்டு முட்டை, சோம்பு, உப்பு, ரெண்டு முட்டை எல்லாம் போட்டு கரைச்சிட்டு நம்ம பணியாரம் ஊற்ற வேண்டியதுதான், முட்டை பணியாரம். இப்போ நான் அதை கழுவி வந்து இந்த தண்ணியை வந்து நான் வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்கேன், அதுக்கு ஊற்றுவேன். நல்லா பிசைஞ்சு கழுவணும். ஒரு மூணு கழுவு கழுவுறேன். நல்லா வச்சுட்டு இது நல்ல தண்ணி தான், இது நல்ல உப்பு தண்ணி கிடையாது. அதனால் இதில் ஊற போட்டுடலாம்.
பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாயும் இதில் ஊற வைக்கணும். இது அப்படியே ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிருவோம். இது வந்து இந்த செடிக்கு இங்கே பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை இருக்குது. இது மஸ்க்கு மிளகாய். இவ்வளவு இந்த செடியில் நான் கழனி அரிசி அலசுகிற தண்ணி, கழனி தண்ணி இதெல்லாம் ஊற்றுவேன். அப்புறம் வளர்ந்துருக்கு பாருங்க. இங்கே துளசி இருக்குது. அது புளிச்சக்கீரை வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. அது ஒன்று கிடந்துச்சு. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று கிடக்கு. நல்லா தெரியுதா உங்களுக்கு? இங்கே காட்டு தெரியுதா?
ம்ஹும்.
இங்கே
ம்.
இங்கே பாருங்க ஒன்று கிடக்கு. இது சாப்பிடுதா என்னன்னு தெரியல. இங்கே கீழே இந்த இங்கே ரெண்டு இருக்குது. அந்த சைடு இது வந்து அப்படியே அந்த மிளகாயோட சேர்த்து அள்ளி போட்டுக்கணும். இது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கர கரன்னாக இருக்கும். சோம்பு கொஞ்சம் போய் அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை போட்டு உடச்சி ஊற்றிக்கணும்.
மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெண்ணெய் மாதிரி அரைக்கக்கூடாது, கரகரப்பாக அரைச்சிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கணும். மாவு மீதியெல்லாம் வைக்கக்கூடாது, அது புளிக்கெல்லாம் கூடாது. அதோடு எடுத்த மாவு அதோட ஊற்றிட்டு முடிச்சிடுற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது. அடுப்பு ரொம்ப எரியக்கூடாது, அதனால சின்ன அடுப்பில் வைக்கணும். ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ நல்லாயிருக்கும். இப்போ மாவு இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்படி எடுத்து ஊற்றினா இப்படி கரெக்டாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் இது மாட்டுக்கடை சாமி கும்பிட்ற அன்னைக்கு அது கோழி, மீன், நண்டு எல்லாமே செய்வோம். அதை நாங்கள் எங்கள் இறந்து போனவங்களுக்கு வேஷ்டி சீலையெல்லாம் எடுத்து வச்சு அப்போ வந்து இதுவும் செய்வோம். இந்த முட்டை பணியாரமும் ஸ்பெஷல் கண்டிஷனாக அன்றைக்கி செஞ்சாகணும். இது பார்த்திங்கன்னா இந்த இது பணியாரம் எடுக்கிறதுக்குன்னே வாங்கினேன். நல்லா அழகாக இருந்தது, அதனால் இது வாங்கினேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா எண்ணெய் காயட்டும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. லைட்டாக தான் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் இந்த சைடு தான், இந்த சைடு திருப்பி போடுறது, இந்த சைடு. பொறுமையாக தான் பண்ணணும், இல்லைன்னா வந்து கரிஞ்சிரும். இல்லைன்னா அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே இப்போ எடுக்கலாமா? வெந்துருச்சு. ம் இப்போ எடுத்துடலாம். சுவையான முட்டை பணியாரம் ரெடி. இப்போ நான் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துட்டு அப்புறம் காட்டுறேன் நான். இந்தா.
இப்போ இனிமேல் எல்லாத்தையும் ஊற்றிட்டு நான் அப்புறம் மொத்தமாக காட்டுறேன்.